Hi friends, Chennai Metro Rail நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா velaivaaippu வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றின முக்கியமான விவரங்களை பார்க்கலாம். இந்த velaivaaippu வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி விமன் கேண்டிடேட்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெண்கள் மட்டும்தான் அதுக்கு வந்து அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு ஆரம்பத்திலே சொல்லியிருக்காங்க. அதை நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன போஸ்ட்னு பார்த்தீங்கன்னா Assistant Manager Civil, ஓகேங்களா. மொத்தம் எட்டு வேகன்சி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பே ஸ்கேல் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் மினிமம் டூ இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் மேக்ஸிமம் ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது வயசுன்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி க்ரைட்டேரியா, இந்த கட் ஆஃப் டேட் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதன்படி தான் வந்து ஏஜ் லிமிட், குவாலிஃபிகேஷன், எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே கால்குலேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதையும் நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ராக்ட் பேசிஸ் தான். அதாவது டூ இயர்ஸ் வந்து இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் தேவையை பொறுத்து எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா. அதுக்கப்புறம் பே ஸ்கேலும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் போஸ்டிங் பொறுத்து மாறுபடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அந்த பே ஸ்கேல் கூடவே வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதையும் நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா. அதுக்கப்புறம் வந்து குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க இல்லையா. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சிவில் டிபார்ட்மெண்ட் தான் கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து பிஇ பிடெக் வந்து சிவில் படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெகுலர் ஃபுல் டைமில் வந்து படிச்சிருக்கணும். அதே போல் டூ இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், சரிங்களா. அதாவது எதை எதுக்கு ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா large infrastructure projects like construction of major bridge, highways, railways, metro rail project அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபீல்டுக்கு ரிலேட்டடாக நீங்கள் வந்து மினிமம் டூ இயர்ஸாவது எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தான் வந்து முன்னுரிமை கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா. அதுக்கப்புறம் செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்டேஜ் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் எக்ஸாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா. சாரி, அதாவது ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ இருக்கும். இன்டர்வியூக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் எக்ஸாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மெடிக்கல் எக்ஸாம் இந்த ரெண்டு ஸ்டேஜ் முடிஞ்சால் தான் உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் வந்து இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கேரக்டர் அசஸ்மெண்ட், உங்களுக்கான கேரக்டர்லாம் எப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் செக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா. அதே போல் கன்செஷன் ரிலாக்ஸேஷன் சொல்லியிருக்காங்க. அதாவது age limit, upper age limit வந்து ரிலாக்ஸேஷன் தான் இருக்குது. கவர்மெண்ட் கைட்லைன்ஸ் ஃபாலோ பண்ணி நாங்கள் தருவோம்னு சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட் இருந்தால் ஃபைவ் இயர்ஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஓபிசி கேட்டகரியில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டூ இயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா. அதாவது மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ், அப்புறம் D notified communities, backward classes, அதுக்கப்புறம் பேக்வர்ட் கிளாஸ் முஸ்லீம் சொல்லிட்டு இவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ இயர்ஸ் வந்து ஏஜ் லிமிட்டில் வந்து நாங்கள் வந்து ரிலாக்ஸேஷன் தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து பிடபிள்யூடி கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டென் இயர்ஸ் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், பேமெண்ட்டு அப்ளிகேஷன் ஃபீஸ் சொல்லியிருக்காங்க. கம்ப்ளீட்லி நான் ரீஃபண்டபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபீஸ் எதுவும் கிடையாது. அதாவது உங்களுக்கு வந்து ப்ராசஸிங் ஃபீஸ் மட்டும்தான், ஐம்பது ரூபா மட்டும் நீங்கள் பே பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களை தவிர்த்து மற்ற எல்லோரும் அன்ரிசர்வ்டு கேண்டிடேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா வந்து ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து கம்ப்ளீட்டாக நான் ரீஃபண்டபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிறகு நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்போது இந்த ஃபீஸ் பே பண்ணுற அப்புறம் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது நெஃப்ட் யூபிஐ பேமெண்ட் ரிசிப்ட் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும் ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்மோட அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா.
அதுக்கப்புறம் பெனிஃபிஷரி நேம், எந்த நேமில் வந்து பே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ தெளிவாக வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பிடபிள்யூடி கேண்டிடேட்டுக்கு வந்து ஃபீஸ் எதுவும் கம்ப்ளீட்டாக கிடையாது, அதையுமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. ஃபீஸ் ஒன்ஸ் பே பண்ணிட்டா not be refunded அப்படின்னு தெளிவாக அகைன் சொல்லியிருக்காங்க, அதையும் நோட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் சிட்டிசன்ஸ் ஒன்லி உமன், ஓகேங்களா, உமன்ஸ் மட்டும்தான், பெண்கள் மட்டும்தான் வந்து எலிஜிபிள். இந்தியன் சிட்டிசன்ஸ் யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? கட் ஆஃப் டேட் நம்ம ஆல்ரெடி சொல்லியாச்சு, ஜனவரி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதன்படி தான் எல்லாமே கால்குலேட் பண்ணுவாங்க, அதையும் வந்து பார்த்துக்குங்க. ஓகேங்களா? நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம், இது வந்து ஒரு கான்ட்ராக்ட் போஸ்டிங் தான். இனிஷியலாக உங்களுக்கு டூ இயர்ஸ் இருக்கும். அப்புறம் தேவையை பொறுத்து, சரிங்களா, ப்ராஜெக்ட் சைட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மேபி எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் வந்து பாருங்கள், கரெக்டாக எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா மீட் ஆகிற கேண்டிடேட் நாங்கள் வந்து இன்டர்வியூக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் இன்டர்வியூக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறதுக்காக உங்களுக்கு மெடிக்கல் எக்ஸாம் இருக்கும், கேரக்டர் அசஸ்மெண்ட் இருக்கும், அதை பொறுத்து அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து மேனேஜ்மெண்ட் தான் வந்து முடிவு பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிற கேண்டிடேட்டுக்கு எந்த விதமான டிஏடிஏலாம் நாங்கள் வந்து பே பண்ண மாட்டோம், நீங்களே தான் உங்கள் ஓன் அரேஞ்ச்மெண்ட்டில் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது கொரிஸ் இருந்துச்சுன்னா, அதாவது நீங்கள் ஆல்ரெடி வந்து ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயீஸாக இருந்தீங்கன்னா, கவர்மெண்ட்லேயோ இல்லை பியூசி ஆர்கனைசேஷன்லேயோ ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயீஸாக இருந்தீங்கன்னா, நீங்கள் வந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் இன்டர்வியூ டைமில் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெயில் ஐடிக்கு தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதாவது ஆல்ரெடி ஒர்க் பண்ணுற கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறத இல்லைனா வந்து பியூசி ஆர்கனைசேஷனில் ஒர்க் பண்ணுறவங்க மட்டும், சரிங்களா, அவங்களுக்கான கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, அதையும் நோட் பண்ணிக்கோங்க. அதே போல் கரெக்டாக ப்ராப்பராக வந்து அப்ளை பண்ணுங்கள், இல்லை உங்கள் அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகும்னு தெளிவாக கொடுத்துருக்காங்க, அதையும் வந்து பார்த்துக்குங்க. அப்புறம் செலக்ட் ஆகிற கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான ஒரிஜினல் சர்டிஃபிகேட், சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ்லாம் ஒரிஜினல் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும் மெடிக்கல் எக்ஸாம் அப்போ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அப்ளை பண்ணுற ப்ரொசீஜர் கொடுத்துருக்காங்க, கம்ப்ளீட்டாக ஆன்லைன் மோட் தான் சொல்லியிருக்காங்க. இந்த கவர்மெண்ட் பிஎஸ்சி ஆர்கனைசேஷனில் ஒர்க் பண்ணுறவங்க மட்டும் தான் இந்த மெயில் ஐடிக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான லிங்க்குமே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதை பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுறது கம்ப்ளீட்டாக ஆன்லைன் மோடு தான். ஒரு த்ரீ ஸ்டெப் இருக்குது, கரெக்டாக நீங்கள் த்ரீ ஸ்டெப் ஃபாலோ பண்ணி அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டாக ரீட் பண்ணி அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் எந்த விதமான ஹார்ட் காப்பியோ இல்லை பேப்பரோ சென்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணுற லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா பத்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ குயிக்காக வந்து பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் அப்லோட் பண்ணணும்னு சொல்லிட்டு தெளிவாக ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. டேபிள் வந்து கிளியராக நோட் பண்ணிக்கோங்க. எல்லாமே பிடிஎஃப்ல தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? மொத்தம் ஒரு பதினோரு டாக்குமெண்ட் இருக்குது. உங்களுக்கு எதெல்லாம் அப்ளிகபிளோ கரெக்டாக வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. செல்ஃப் அட்டஸ்டட் டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்புறம் உங்களுக்கு ஏதாவது கொரிஸ் இருந்துச்சுன்னா இங்கே வந்து டெலிஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டெலிஃபோன் நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் டேயில் டென் ஏஎம் டு சிக்ஸ் பிஎம்க்கு நீங்கள் வந்து கால் பண்ணலாம். உங்கள் கொரிஸ் வந்து கிளியர் பண்ணிக்கலாம். கூடவே மெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க. அந்த மெயில் ஐடியும் நோட் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு ஏதாவது கொரிஸ் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கோங்க. சரிங்களா?
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம், ஓகேங்களா, சிஎம்ஆர்எல் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க அறிவிச்சிருந்த அசிஸ்டன்ட் மேனேஜர் சிவில் டிபார்ட்மெண்ட்டுக்கான வேலைவாய்ப்பு. இது முற்றிலும் பார்த்தீங்கன்னா பெண்கள் மட்டும்தான் எலிஜிபிள், ஓகேங்களா. நீங்கள் வந்து உமன் கேண்டிடேட் வந்தீங்கன்னா நீங்கள் மட்டும்தான் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ தெளிவாக ஒரு டைம் பார்த்துட்டு உங்களுக்கு எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியாலாம் மீட் ஆச்சுன்னா ஆன்லைனில் மிஸ்டேக் இல்லாமல் அப்ளை பண்ணுங்கள், சரிங்களா. இந்த நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க்கையும் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கையும் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் தரேன். செக் பண்ணி நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. அப்ளை பண்ணுற எல்லாருக்கும் wish you all the best. Thank you.